காங்கிரஸ் சொல்லவே வேண்டாம், அங்க காணாம போச்சு. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி இன்னைக்கு பேசினாரு, இது சத்தியம் என்கிட்ட. இங்க கண்டிப்பா வந்துட்டு காங்கிரஸ் ஒரு 5 சீட்ல இருந்து 7 சீட்டு வந்தாவே பெரிய விஷயம் அப்படின்னு அவரே சொல்றாரு. 70 சீட்டுல காங்கிரஸ் அங்க ஒண்ணுமே இல்லை. கண்டிப்பா ஆம் ஆத்மி வந்துட்டு இந்த முறை ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேல மக்களுக்கு நம்பிக்கை இருக்கு. மோடி அவர்கள் அங்க கேரண்டி கொடுத்திருக்கிறாங்க. இந்த முறை நமக்கு எதிராக தான் ஒரு நிலைமை இருக்குது, ஜெயிக்கணும்னா காசை இறக்கும்னு சொல்லி வீட்டுக்கு வீடு வாக்காளர்களுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்கறாங்க. அரசியல்வாதி திமுக போன்ற அரசியல் கட்சிகள் தான் அவன் ஊழல் பண்றான், மக்களையும் வந்துட்டு ஊழல்வாதியா மாத்துறான். நாங்க அப்படி செய்ய மாட்டோம், அந்த பாவத்தை செய்ய மாட்டோம். இன்னமும் செருப்பு போடாம தான் நடக்கிறீங்களா தம்பி அப்படின்னாங்க. தலைவர் ஒண்ணுமே சொல்ல சிரிச்சுக்கிட்டே வணக்கம்மா வணக்கம்மா அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்க எவ்வளோ கஷ்டப்படுறீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அப்படி நான் தழு தழுக்க சொன்னாங்க. பக்கத்துல இருந்து எனக்கு கண்ணு கலங்கிடுச்சு.
நீங்க டெல்லி சென்று வந்துட்டு இருந்தீங்க தேர்தல் பிரச்சாரத்திற்காக. எப்படி இருக்கு சார் களம்? மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
களம் ஏற்கனவே மாறிடுச்சுங்க. இங்க பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி களம் மாறிடுச்சு. ஒரு 15 ஆண்டுகள் தொடர்ந்து அங்க காங்கிரஸ் கட்சி டெல்லியில ஆட்சியில இருந்தாங்க. கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ந்து அங்க அரவிந்த் Kejriwal ஓட ஆம் ஆத்மி கட்சி வந்துட்டு அங்க தொடர்ந்து பதவியில இருக்கிறாங்க. ஆனா அங்க பாத்தீங்கன்னா மக்களுக்கான அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்து கொடுக்கப்படல. தெருக்கல்ல நடக்க முடியலங்க. குளிருங்கிறதால சாக்ஸ் போட்டுட்டு ஷூஸ் போட்டுட்டு தான் நடக்கிறோம். ஆனா அவ்வளவு குப்பை. I am sorry to say this, மூக்க புடிச்சிட்டு போக வேண்டியதா இருக்கு. அவ்வளவு அசிங்க அசிங்கமா. ரொம்ப சின்னதா சந்து இருக்கு. ஒரு ஆள் நேரா போனா அந்த வழியே நேரா இன்னொருத்தர் வர முடியாது, அப்படி இருக்கு. ஒரு ஆள் இப்படி போகலாம், இடையில சாக்கடை, மறுபடியும் இந்த சைடு ஒரு ஆள் போகலாம், இப்படிதான் இருக்கு. ரெண்டு சைடும் பார்த்தோம்னா வீடு இருக்கு. வெறும் 25 ஸ்கொயர் ஃபீட், 25 சதுர அடியில வீடு இருக்குங்க. அதுலதான் பெரியவங்க இருக்கிறாங்க, அதுலதான் வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க, எல்லாம் ஒன்னா படுத்துக்கணும். எவ்வளவு கொடுமையா இருக்கு. அப்படியே சாக்கடை, நமக்கு எப்படா வெளில போன்னு இருக்கு. எங்க பார்த்தாலும் எச்சி துப்பி வச்சிருக்கிறாங்க. கிளீன் பண்ணல. அப்புறம் அவ்வளவு குப்பையா இருந்தா குப்பை தானே, நல்ல இடமா இருந்தா யாருக்குமே வந்துட்டு இந்த மாதிரி செய்ய தோணாது. குப்பையா இருந்தா அந்த குப்பை மேல தானே துப்பிட்டு போவாங்க, அந்த மாதிரி துப்பி வச்சிருக்கிறாங்க. மக்களுக்கு அடிப்படை வசதிகளே கிடையாது. ஆசிரியர்களுக்கு மாசம் மாசம் முறையா சம்பளம் கொடுக்கறது இல்ல. தூய்மை பணியாளர்கள் இருக்கிறாங்களே, சாலைகளை சுத்தம் பண்றாங்களே, அவங்களுக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கறது இல்ல. அதனால அவங்க வந்துட்டு சரியா வேலை பார்க்கறது இல்ல. அரசு ஊழியர்களும் திருப்தி இல்லை, அவங்களுக்கும் அதிருப்தி. ஆசிரியர்களும் அதிருப்தியில இருக்கிறாங்க. தூய்மை பணியாளர்களும் ரொம்ப கோபத்துல இருக்கிறாங்க. மக்களுக்கு அங்க ஏரியா கிளினிக், மோலா கிளினிக்னு சொல்றாங்க, ஏரியா கிளினிக் வச்சிருக்கிறாங்க. அங்க அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது. பேருக்கு வந்துட்டு கிளினிக் வச்சிருக்கிறாங்க அரசாங்க சார்புல, எதுவுமே கிடையாது. ஆனா ஊழல் மட்டும் எக்கச்சக்கமா. எல்லாருக்கும் தெரியும் அந்த லிக்கர் ஸ்கேம் ஒண்ணு, அதுல 580 கோடி ரூபாய் அவங்க அரவிந்த் Kejriwal ஊழல் பண்ணிட்டதா சிபிஐ சொல்லித்தான் அவரை வந்துட்டு அப்புறம் இடியும் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ள போய் இப்ப பெயில்ல வந்திருக்கிறாங்க. முதலமைச்சரும் வந்துட்டு ஜெயில இருந்தவர், துணை முதலமைச்சரும் ஜெயில இருந்தவர், ரெவன்யூ மினிஸ்டர் உள்ளிட்ட சில மினிஸ்டர்ஸும் ஜெயில இருந்து வெளில வந்திருக்கிறாங்க. பெயில்ல வந்திருக்கிறவங்க எல்லாம் மறுபடியும் எப்ப உள்ள போவாங்கன்னு தெரியாது. அவர் முத முதல்ல இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சிக்கு வரும்போது எலெக்ஷன்ல இந்த பிரமாண பத்திரத்துல எனக்கு வருமானம், என்னோட சொத்து மதிப்பு 1 கோடி ரூபாய் அப்படின்னு அரவிந்த் Kejriwal சொல்லியிருக்கிறார். இப்ப பார்த்தோம்னா அவர் வீட்டை மட்டும் 35 கோடி ரூபாய் செலவு பண்ணி மறுசீரமைப்பு பண்ணியிருக்கிறார். எங்கேருந்து வந்துச்சு இந்த பணம்? மக்கள் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க மட்டும் கோடி கோடியா கொள்ளடிக்கிறாங்க. அடிப்படை வசதிகள் இல்லாம மக்கள் கஷ்டப்படுறாங்க. டெல்லி இப்படி இருக்குன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. நாம இப்ப நானே கூட எத்தனையோ முறை டெல்லிக்கு போயிருக்கிறேன். டெல்லி போனோம்னா இந்த முக்கியமான இடத்த மட்டும் பாக்குறோம், அதெல்லாம் சூப்பரா இருக்கு. நாம இதுதான் டெல்லின்னு நினைச்சுக்கிறோம். மக்களை வசிக்கக்கூடிய பகுதியை போய் பார்த்தா தான் தெரியுது, அட பாவிகளா, எத்தனை வருஷமா 25 வருஷமா காங்கிரஸ் கட்சியும் அரவிந்த் Kejriwal ஓட ஆம் ஆத்மி பார்ட்டி என்னடா நீங்க ஆட்சியில இருக்கீங்க, என்னடா அடிப்படை வசதி கூட செய்து கொடுக்காம இருக்கீங்க. குறிப்பா நம்ம தமிழர்களை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் தலைநகர் டெல்லியில இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் தினக்கூலிகளா இருக்கிறாங்க. நிறைய பேரு சின்ன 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 ஒரு குடிசை மாதிரி வீடுகள்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பாக்குறதுக்கு என்னடா எந்த அடிப்படை வசதியும் இல்லாம இருக்கிறாங்களே நம்மளோட குழந்தைகள், அதுவும் பெண் குழந்தைகள்லாம் பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் மாற்றம் வரணும் அப்படின்னா கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சி அங்க ஆட்சிக்கு வரணும். நான் களத்துல பார்த்த வரைக்கும் சொல்றேன், நிறைய இடத்துல இந்த முறை கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சி வரணும்னு சொல்லி மக்கள் விரும்பி சொல்றாங்க. நான் இப்ப டெல்லியில இருக்கும் பொழுதே ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த 8 எம்எல்ஏக்கள் BJP க்கு வந்துட்டாங்க. இது எந்த ட்ரெண்டை காமிக்குது? ஆம் ஆத்மி கண்டிப்பா ஆட்சியை விட்டு போக போகுது அப்படிங்கிறதான் காமிக்குது. தலைவர் Annamalai அவர்கள் 2 நாட்கள் அந்த சூறாவளி பிரச்சாரம் செய்தார். உண்மையாவே தமிழகத்துல இருக்கக்கூடிய தமிழர்கள் மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லோரும் மத்தியிலும் தலைவர் Annamalai அவர்கள் மிக பிரபலம், பெரிய செல்வாக்கு அவருக்கு, ஒரு பெரிய ஹீரோ, ரியல் ஹீரோவா பாக்குறாங்க. அது நமக்கு தெரியும். எனக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியா டெல்லி போனோம்னு இன்னொரு விஷயம் தெரிய ஆரம்பிச்சு. அங்க பார்த்தா தமிழர்கள் மட்டும் இல்லைங்க, ஹிந்தி பேசக்கூடிய மக்கள், குஜராத்தி மொழி பேசக்கூடிய மக்கள், மராத்தி மொழி பேசக்கூடிய மக்கள், ராஜஸ்தானத்தை சார்ந்தவர்கள், பீகாரை சார்ந்தவர்கள், உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர்கள், வடகிழக்கு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் எல்லாமே Annamalai Annaimalaiன்றாங்க. அவங்க அண்ணாமலைன்னு சொல்ல தெரியல, Annamalai Annamalai ஏபிஎஸ் எப்ப வராரு எப்ப வராரு அப்படி கேக்குறாங்க. தலைவர் வந்துட்டு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர். தமிழகத்துல பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் எப்படி ஒரு அகில இந்திய தலைவராக, தேசிய தலைவராக உயர்ந்து நின்றாரோ அதே போல தலைவர் Annamalai அவர்கள் இன்னைக்கு மிக பிரபலமாக இந்தியா முழுவதும் இருக்கிறார். எல்லா மொழி பேசக்கூடிய மக்களும் தலைவர் Annamalai அவர்களை தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடுகிறார்கள். உண்மையாவும் திறமையாவும் ஒரு தலைவன் இருந்தானா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் எல்லாரும் அவங்க மேல ஒரு பெருமதிப்பு கொள்வார்கள். டெல்லியில பார்த்தோம்னா ஒரு ஏரியா. இங்கேருந்து உடுமலைப்பேட்டையை சார்ந்த ஒருத்தர் பழனிவேலு சொல்லியவர், அவர் 20 வருஷமா அங்க போயிட்டு ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சென்னை ஸ்டார்னு சொல்லி ஒரு கம்பெனி வச்சிருக்கிறாங்க. இந்த சவுத் இந்தியன் கிராசரி எல்லாம் அங்க வந்துட்டு சப்ளை பண்றாங்க. அவங்க துணைவியாரு போன்ல என்கிட்ட பேசினாங்க. அவங்க சொன்னாங்க, Annamalai இங்க வர்றதுக்கு முன்னாடி நான் அரவிந்த் Kejriwal கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னு நினைச்சேன். ஆனா Annamalai பார்த்தோன்னே அட எவ்வளவு எளிமையா இருக்கிறாரு, எவ்வளவு மரியாதையா பேசுறாரு, எவ்வளவு பாசமா இருக்கிறாரு, எவ்வளவு அன்பா இருக்கிறாரு, இவ்வளவு சிம்பிளா இருக்க முடியுமா ஒரு தலைவன்? இவ்வளவு சிம்பிளா இருக்கிறாரு, இவர் நல்லவரா இருக்கிறாரு, இவ்வளவு பண்போடு இருக்கிறாரு, இவரு கண்டிப்பா ஒரு கட்சியில இருக்கிறாருன்னா அந்த கட்சி நல்ல கட்சியா தான் இருக்கும். இவர் ஒரு கட்சிக்காக ஓட்டு கேட்கறாங்கன்னா கண்டிப்பா அந்த கட்சி நல்லதுதான் செய்யும். நான் Annamalai வந்து பார்த்த உடனே முடிவு பண்ணிட்டேன், நான் கண்டிப்பா தாமரைக்கு தான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு அந்த அக்கா சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அப்படி அந்த அளவுக்கு காந்தம் போல இருக்கிற தலைவர் Annamalai அவர்கள் மக்கள் மத்தியில பிரபலமா இருக்கிறாங்க. கேடி காலனி, கனகதுர்கா காலனின்னு ஒரு ஏரியா, ஆர்கேபுரம். அங்க ஒரு ஏரியால தெரு தெருவா நடந்து தலைவர் அங்கேயும் கூட சாக்ஸ் கூட போடலைங்க. நாங்களா சாக்ஸு, ஷூஸு, நாங்க இப்படியே சொட்டரு எல்லாமே போட்டுக்கிட்டு ஃபுல்லா ஹெட்டெல்லாம் கவர் பண்ணிட்டு அவ்வளவு குளிர். நான் தலைவர் Annamalai அவர்கள் சாக்ஸு கூட போடாம வந்துட்டு தெரு தெருவா வந்து பிரச்சாரம் பண்ணார். அப்ப கூட Annamalai ஜியோட பிஏ தம்பி பிரபானு இருக்காப்புல, தம்பிகிட்ட சொன்னேன், தம்பி சாக்ஸாவது தலைவரை போட சொல்லலாம்ல. ஆனா நாங்க சொன்னோன்னே அவர் கேட்க மாட்டேங்கிறாருண்ணே, அவ்வளவு உறுதியா இருக்காருண்ணே. தமிழகத்துல அவர் எடுத்த அந்த உறுதிமொழியை தலைநகர் டெல்லியிலும் கடைபிடிச்சார். அந்த தெரு தெருவா போயிட்டு அந்த சாக்கடமத்துல அந்த டஸ்டா இருக்குது, ரொம்ப அசிங்கமா இருக்கு அந்த இடத்துலலாம் கொஞ்சம் கூட கூசாம உறுதி எடுத்துட்டோம். தெய்வத்து மேல நம்ம நம்பிக்கை வச்சு உறுதி எடுத்திருக்கிறோம், இந்த தமிழக மக்களுக்காக ஒரு உறுதி எடுத்திருக்கிறோம். அப்படியே நடந்து பிரச்சாரம் முடிச்சுட்டு வரும் பொழுது ஒரு அம்மா, அவங்க கூட நான் செல்ஃபி எடுத்து முகநூல்ல போட்டிருக்கிறேன், தலைவர் Annamalai அவர்களை பார்த்து, இன்னமும் செருப்பு போடாம தான் நடக்கிறீங்களா தம்பி அப்படின்னாங்க. தலைவர் ஒண்ணுமே சொல்ல சிரிச்சுக்கிட்டே வணக்கம்மா வணக்கம்மா அப்படின்னாரு. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்க எவ்வளோ கஷ்டப்படுறீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அப்படி நான் தழுக்க சொன்னாங்க. பக்கத்துல இருந்து எனக்கு கண்ணு கலங்கிடுச்சு. மற்றவர்களின் நலனுக்காக தன்னை வருத்தி கொண்டு செயல்படுவன் தலைவன் மகாத்மா. தலைவர் Annamalai அவர்கள் அந்த அளவுக்கு தியாகம் பண்ணி காலில் வந்துட்டு சாக்ஸு கூட போடாம தலைநகர்ல பல இடத்துல பல தொகுதியில சுற்று பிரச்சாரம் பண்ணாங்க. ஒரு இடத்துல ஒரு 8 மணிக்கெல்லாம் போலாம்னு நினைச்சோம். ஆனா கிட்டத்தட்ட 9, 9:15 ஆச்சு. இளைஞர்களை முதற்கொண்டு பெண்கள் வரைக்கும் எல்லாமே அப்படியே வந்துட்டு ஆயிரக்கணக்கில் அங்கேயே நிக்கிறாங்க. அந்த அளவுக்கு Annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு. நான் பழனிவேல்னு ஒருத்தர் சொன்னேனே, அவங்களோட துணைவியார் என்கிட்ட பேசுனாங்கன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு நான் சொன்னேன், நீங்க எல்லார்ட்டையும் பேசுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்ட்டையும் பேசி தாமரைக்கு ஓட்டு போட சொல்லுங்க அப்படின்னு. நான் ஆல்ரெடி அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். எங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் Annamalai அவர்களை பார்த்த அப்புறம் கண்டிப்பா நாங்க பாரதிய ஜனதா கட்சி ஆதரிப்போம், கண்டிப்பா நாங்க தாமரைக்கு ஓட்டு போடணும்னு அங்க சொல்றாங்க. பிரதமர் நரேந்திர மோடி மேல தமிழர்கள் முதற்கொண்டு எல்லா மொழி பேசக்கூடிய மக்கள்கிட்டையும் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு, மிகப்பெரிய மரியாதை இருக்கு. பிரதமர் மோடி மேல அந்த அளவுக்கு மரியாதை இருக்கு, நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் பாருங்க, 2014 சரி, 2019 சரி, 2024 சரி, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. குறிப்பா இப்ப 2024 எம்பி எலெக்ஷன் முடிஞ்சதுல டெல்லியில வந்துட்டு 7 எம்பி சீட்டு, 7க்கு 7 நரேந்திர மோடி அவர்கள் மீது கொண்ட நட்பு, அவங்க கொண்ட நம்பிக்கையின் காரணமாக 7க்கு 7 BJP க்கு தான் கொடுத்திருக்கிறாங்க மக்கள். ஏற்கனவே அரவிந்த் Kejriwal கட்சி மேல 10 வருஷமா அவங்க ஆட்சி ஒழுங்கா நடத்தல, அதனால அதிருப்தி. காங்கிரஸ் சொல்லவே வேண்டாம், அங்க காணாம போச்சு. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி இன்னைக்கு பேசினாரு, இது சத்தியம் என்கிட்ட. தமிழகத்தை சார்ந்த ஒரு பையன். இங்க கண்டிப்பா வந்துட்டு காங்கிரஸ் ஒரு 5 சீட்ல இருந்து 7 சீட்டு வந்தாவே பெரிய விஷயம் அப்படின்னு அவரே சொல்றாரு. 70 சீட்டுல காங்கிரஸ் அங்க ஒண்ணுமே இல்லை. ஆம் ஆத்மி இப்போதைக்கு ஆட்சியில் இருக்கு. பிப்ரவரி 5 எலெக்ஷன் கண்டிப்பா ஆம் ஆத்மி வந்துட்டு இந்த முறை ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேல மக்களுக்கு நம்பிக்கை இருக்கு. மோடி அவர்கள் அங்க கேரண்டி கொடுத்திருக்கிறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா கர்ப்பிணி பெண்களுக்கு 21,000 ரூபாய், அதெல்லாமே வந்துட்டு 6 நியூட்ரிஷன் கிட்டு கொடுக்க போறோம் இப்படிலாம் சொல்லியிருக்கிறார். பெண்கள் ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறீங்க டெல்லியில, ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாசம் 2500. ஒரு வீட்டுல ஒரு பெண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, 2 பெண் இருந்தா ஒவ்வொருத்தருக்கும் 2500, 4 பெண்கள் இருந்தா ஒவ்வொருத்தருக்கும் 2500. தீபாவளிக்கும் ஹோலி பண்டிகைக்கும் ஒரு கேஸ் சிலிண்டர் ஃப்ரீ. மாசம் மாசம் சிலிண்டர், இந்த கேஸ் சிலிண்டர் இருக்குல்ல, சமையல் எரிவாயு வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்க திமுக பாருங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா சமையல் எரிவாயு அந்த உருளை இருக்குல்ல, நீங்க எவ்வளவு விலை கொடுத்து வாங்குறீங்களோ அதுக்கு 100 ரூபாய் நாங்க மானியமா கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆட்சி வந்து 4 வருஷம் ஆகி இப்ப 5 வருஷம் முடியவே போது, இன்னும் 100 ரூபாய் கூட வந்துட்டு மானியம் கொடுக்கல. ஆனா மோடி என்ன சொல்றாரு, இப்ப 800 ரூபாய் 818 ரூபாய் விக்குதுன்னு நினைக்கிறேன், 500 ரூபாய்க்கு கொடுக்க போறேன்றார். தீபாவளிக்கும் ஹோலிக்கும் 2 சிலிண்டர் ஃப்ரீன்றாரு. எவ்வளவு பெரிய விஷயம். இங்க ஃப்ரீ பஸ் பெண்களுக்கு அங்கேயும் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம மெட்ரோ ட்ரெயின் இருக்குல்ல, காலேஜ் போகக்கூடிய ஆண்கள் பெண்கள் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்களா எல்லோருக்கும் மெட்ரோல ஃப்ரீயா டிராவல் பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாரு மோடி. ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு இருக்குல்ல, 10 லட்ச ரூபாய் டெல்லியில இருக்கக்கூடிய மக்களுக்கு 10 லட்ச ரூபாய் மருத்துவ காப்பீட்டுன்னு மோடி சொல்லியிருக்கிறார். தமிழகத்துல இந்த திட்டம்லாம் உண்டா? கிடையவே கிடையாது. அதனால மாணவர்கள், பெண்கள், பெரியவர்கள், 60 வயதிற்கு மேற்பட்ட ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஓய்வூதியம் மாசம் 2500 ரூபாய் கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஒப்பற்ற நல்லாட்சியின் மீது மக்களுக்கு பெரும் நம்பிக்கை உண்டு. மறுபடியும் இந்த தேர்தல் வாக்குறுதியாக நரேந்திர மோடி சொல்லியிருக்கும் விஷயங்கள் மீது மக்களுக்கு மிகப்பெரிய ஈர்ப்பு வந்திருக்கிறது. அதனால எல்லோருமே இந்த தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். ஆனா ஒரே ஒரு விஷயம் தான் கொஞ்சம் உறுத்தலா இருக்கு. ஆம் ஆத்மி கொள்ளடிச்சு வச்சுட்டாங்களே, இந்த மதுபான ஊழலே 580 கோடி ரூபாய் இல்லையா, காசை இறக்குறாங்க. 10 வருஷமா நான் ஆட்சியில இருந்துட்டு நிறைய ஊழல் பண்ணிட்டோம், இந்த முறை நமக்கு எதிராக தான் ஒரு நிலைமை இருக்குது, ஜெயிக்கணும்னா காசை இறக்கும்னு சொல்லி வீட்டுக்கு வீடு வாக்காளர்களுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்கறாங்க.
பாரதிய ஜனதா கட்சி அதை ஒருபோதும் செய்யாது. தமிழகத்துல கூட இப்ப 2024ல நிறைய பேர் சொல்லுவாங்க BJP ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலையே அப்படின்னு. ஒரு ஓட்டுக்கு கூட காசு கொடுக்காம BJP தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்துல 80 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு. அதுதான் பெருமை. பாரதிய ஜனதா கட்சி மட்டும் 50 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு. மத்த கட்சிகளை யாராச்சும் இப்படி சொல்ல முடியுமா? ஒரு ஓட்டுக்கு கூட காசு கொடுக்கல. சீட்டு என்னையா சீட்டு, எம்பி சீட்டு. இன்னைக்கு ஜெயிக்காட்டி நாளைக்கு ஜெயிப்போம், மக்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. நாங்க அரசியலை தூய்மைப்படுத்தணும்னு விரும்புறோம். மக்களை ஊழல்வாதியா மாத்தக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம். அந்த உறுதி இருக்கு. அரசியல்வாதி திமுக போன்ற அரசியல் கட்சிகள் தான் அவன் ஊழல் பண்றான், மக்களையும் வந்துட்டு ஊழல்வாதியா மாத்துறான். நாங்க அப்படி செய்ய மாட்டோம், அந்த பாவத்தை செய்ய மாட்டோம். தமிழகத்துல எப்படி நம்ம ஓட்டுக்கு காசு கொடுக்காம நாங்க தேர்தலை சந்திச்சோமோ அதே போல தலைநகர் டெல்லியிலும் ஒரு ஓட்டுக்கு கூட ஒரு ரூபாய் கூட காசு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி நாங்க உறுதியா இருக்கிறோம். ஆனா அரவிந்த் Kejriwal ஓட்டுக்கு காசு கொடுக்கறாங்க. அது ஒண்ணு மட்டும்தான் உறுத்தலா இருக்கு. அதையும் தாண்டி பாரதிய ஜனதா கட்சி மகத்தான வெற்றி பெறும். டெல்லியில மத்தியில எப்படி BJP ஆட்சி நடக்குதோ அதே போல டெல்லியில மாநில அரசாங்கத்திலையும் BJP ஆட்சி நடக்கத்தான் போகுது. அப்படி நடக்கும்போது டெல்லியில இருக்கிற அத்தனை பிரச்சனையை சரியாகி மத்திய அரசாங்கம் தூய்மையா திறமையா நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி டெல்லி மாநில அரசாங்கமும் ஒரு நல்ல அரசாங்கத்தை காணும் என்று உறுதியாக நம்புகிறேன்.
நன்றி சார்.
நன்றி.